ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி கலந்தப்பம் பண்ணி பாருங்கள். கேரளா ஸ்பெஷல் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப ஈஸியும் கூட, சட்டுன்னு பண்ணிடலாம். அரிசி மட்டும் நம்ம ஊற போட்டு வச்சுருந்தா போதுங்க, சட்டுன்னு நம்ம பண்ணிடலாம். ஈஸியான ரெசிபி. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு Kerala Special Kalathappam பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்கு, அக்னி சமையல், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு கலந்தப்பத்துக்கு வந்து நம்ம அரிசி ஊற போடணுங்க. 2 மணி நேரம் ஊற போடணும். இப்போவுமே ஊற போட்டால் தான் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். ஊற போட்டுக்கிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கேரளாலாம் ரொம்ப ஃபேமஸ் இது. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கலந்தப்பம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்காங்க. கடையில் வாங்கின அரிசி தான். இந்த மாதிரி அரிசி எடுத்துக்கோங்க. பச்சை அரிசி. இதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். 2-3 மட்டும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஒரு 2 மணி நேரம் ஊற போட்டுக்கணுங்க. பச்சரிசி வந்து சீக்கிரம் ஊறிடும். ஆனால் கூட கொஞ்சம் நேரம் ஊறினாக்கியா கலந்தப்பம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் உடச்சி தேங்காய் தண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் தண்ணியை விட்டு நம்ம அரைக்கணுங்க. அரைச்சாங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காயில் உள்ள தண்ணியை எடுத்தாச்சு. இதை வடிகட்டி நம்ம அரைக்கும்போது ஊற்றி அரைச்சிக்கிடணுங்க. இதிலேருந்து தேங்காய் எடுத்து நம்ம கட் பண்ணி அரிசி கூட போட்டு அரைக்கணுங்க. நம்ம 2 கப்பு அரிசி எடுத்திருக்கோம். 1 கப்பு சோறு, 1 கப்பு தேங்காய்ங்க. சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இங்கே துருவியும் போடலாம் பூவாட்டு. இந்த மாதிரி கட் பண்ணி அரைக்கணுனாலும் கட் பண்ணி அரைச்சிக்கிடலாம். தேங்காய் கட் பண்ணியாச்சு. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பெருசாக போட்டிங்கன்னா மிக்சி பல் வந்து உடஞ்சிருங்க. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி போட்டாச்சு. இது ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். 1 கப்பு சோறு, 1 கப்பு தேங்காய், அப்புறம் 2 கப்பு அரிசிங்க. 2 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு வெல்லம் எடுத்து விடணும். நாட்டு சக்கரை வெல்லம் எதுனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் தண்ணியை நம்ம வடிகட்டி விட்டு அரைச்சிக்கலாம். அரிசிலையும் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க.
நம்ம பாகு காய்ச்சி எடுக்க போகிறோம். அந்த தண்ணியை வேறு நம்ம ஆட் பண்ணணும், அதிகமாயிரும். சீரகமும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு சிட்டிகளவு உப்பு போட்டிருக்கேங்க. உப்பு போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா மையாட்டு இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி சாறு கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வெள்ளை பாவு காய்ச்சி எடுத்துக்கலாங்க. வெல்லம் வந்து 1.5 டம்ளர் எடுத்துருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. இதை கட்டி இல்லாமல் காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் கம்பி பதம் எதுவுமே தேவையில்லைங்க. நமக்கு வெல்லம் கரைஞ்சால் போதும். சூட்டோடு நம்ம விட்டு மாவில் கிண்டணுங்க. இதை வடிகட்டி எடுத்துட்டு அப்புறமா நம்ம மாவில் ஊற்றி கிண்டிக்கிடுதேன். நம்ம அப்படியே ஊற்றினாக்கியா மண் தூசியெல்லாம் கிடக்கும். அதனால் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டு நம்ம இப்போ இதை மாவில் விட்டு சுட சுட கிண்டணுங்க. அப்போ தான் கலந்தப்போ வந்து நல்லா கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மாவோட சேர்ந்து வெல்லம் ஆறிடும். நம்ம ஊற்றிட்டு அப்புறமா கிண்டினாக்கியா மாவு வந்து வேக ஆரம்பிச்சிருங்க, கட்டி கட்டியாக ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் சுட சுட ஊற்றி கிண்டிக்கிட்டே இருங்க, கரெக்டாக கிடைக்குங்க. இப்போ கொஞ்சோண்டு மிச்சம் வச்சுட்டு பாக்கியெல்லாம் நான் ஊற்றிட்டேன். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு மிக்சி சாரை கழுவி ஊற்றுனதுனால. வந்து ஏலக்காய் பொடிங்க. ஏலக்காய் பொடி உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் அரிசியோட போட்டு ஒரு 4 ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பரு ஏலக்காய் இருந்ததுன்னா 3 எண்ணம் போட்டுக்கோங்க. சின்னதாக இருந்தால் ஒரு 4 எண்ணம் போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தேங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை வறுத்து போட்டுடலாம். வறுத்து போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் விட்டு வறுத்துக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டு வறுத்துக்கோங்க. நெய் விட்டு வறுத்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் சாப்பிடும்போது. இப்போ நல்லா இந்த அளவு செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் மேலே தூவுறதுக்காண்டி. மிச்சத்தை நம்ம மாவோட ஆட் பண்ணிடணும். மாவோட ஆட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் தான் நம்ம சோடா ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணக்கூடாது. நம்ம எப்போ அடுப்பில் ஊற்ற போகிறோமோ அப்போ தான் சோடாவை ஆட் பண்ணணுங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம சோடா போட்டுக்கலாம்.
ஒரு சிட்டிகை அளவு சோடா ஆட் பண்ணியிருக்கேன், பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா இல்லைன்னா ஆப்பு சோடா போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கடாயில் ஊற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க மாவு. ஒரு 1.5 கரண்டி ஊற்றிட்டு மேலே இந்த மாதிரி தேங்காவை தூவி விட்டுக்கோங்க. நல்லா சாப்பிடும்போது கடிபடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வெந்துருச்சு. ஒரு 4 நிமிஷம் நம்ம வேக விடணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ஒரு 4 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. பர்ஃபெக்டாக கிடைக்குங்க உங்களுக்கு. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடலாம். அடுத்தது இன்னொன்று ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இதை நீங்கள் பணியார குழிலையும் ஊற்றலாம், அப்பா கடாயிலையும் ஊற்றலாங்க. மேலே தேங்காய் தூவியாச்சு. மூடி வச்சுட்டு கொஞ்சம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. சூப்பராட்டு ஈஸியாட்டு கலந்தப்பம் பண்ணியாச்சுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. யாருமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க சுட சுட. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். எவ்வளோ புசு புசுன்னு உப்பி வந்திருக்கு பாருங்கள். பலாப்பழத்தில் நமக்கு சொலை இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். தேன் கூடுலேயும் இப்படி தாங்க இருக்கும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம். சூப்பராட்டு கிடச்சிருச்சு நமக்கு. சூப்பராட்டு Kerala Special Kalathappam ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வாங்க எல்லோரும் கலந்தப்பம் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு கலந்தப்பம் பண்ணியிருக்காங்க. Kerala Special Kalathappam பண்ணியிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம், நைட்டு டின்னருக்கும் பண்ணலாங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.